இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் கல்யாணி எம் ஃபோர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு வாகனத்தை இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை நூறு யூனிட்டுகளை ஆர்டர் செய்திருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக இயங்கக்கூடிய சூடோ சேட்டலைட்டை நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரி ஒரு முக்கியமான சோதனையை நிகழ்த்தி இருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லையை பாதுகாப்பதற்காகவும் கல்யாணி எம் ஃபோர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நூறு யூனிட்டுகளை இந்தியா ஆர்டர் செய்திருக்காங்க. இதன் மூலமாக எதிரிகளை கடற்பரப்பில் இருந்து பாதுகாப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை யாரு தயாரிக்கிறாங்க அப்படின்னா கல்யாணி குரூப் உடைய பாரத் போர்ஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் இதை உருவாக்கிட்டு வராங்க. இதனுடைய முக்கியமான வேலையே என்னன்னா, கடற்பரப்பிலோ அல்லது இராணுவத்தினுடைய எல்லையிலோ எதிரிகள் எங்கு வருகிறார்கள், ஊடுருவி வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி கண்காணிப்பதுதான் இதனுடைய முக்கியமான வேலையா வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது சுமார் எட்நூறு கிலோமீட்டர் வரை கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது மணிக்கு நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கல்யாணி எம் ஃபோர் என்று சொல்லப்படக்கூடிய அதை வந்து எதை பேஸ் பண்ணி உருவாக்குனாங்க அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்காவுடைய பிரவுமவுண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய மஃபோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதை பேஸ் பண்ணி தான் இதை தயாரிச்சிருக்காங்க. அவர்களிடம் லைசன்ஸ் அப்ரூவல் வாங்கி அதை மாடிஃபிகேஷன் பண்ணி தான் இந்த கல்யாணி எம் ஃபோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதை உருவாக்கி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக எதிரி வந்து எங்கு ஊடுருவி இருந்தாலும் இதன் மூலமாக கண்டுபிடிப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல கிட்டத்தட்ட எட்டு பேர் அளவுக்கு உட்கார்ந்துட்டு போற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம எதிரி வந்து ஏதாவது குண்டை வந்து தூக்கி போட்டாலும் தாங்கக்கூடிய வசதி வந்து இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல பத்து கிலோ வெடி மருந்து வந்து இந்த சக்கரத்துக்கடியை பொருத்தி வச்சிருக்காங்க. இது எதற்காகனா எதிரி வந்து எப்ப வந்து நம்ம அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாலும் அதை தடுப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்தியாவுக்கு இன்னும் அடிஷ்னலா நூறு கல்யாணி எம் ஃபோர் யூனிட் தேவை. அதுக்கு முக்கியமான காரணம் சீனா மற்றும் பாகிஸ்தான் எல்லையில் தொடர்ந்து எதிரிகள் அத்துமீறி நுழைந்து கொண்டே இருக்கிறார்கள். அதை கண்காணிப்பதற்கு முக்கியமாக வாகனம் தேவை. அதற்காக தான் இந்தியா ஆர்டர் செய்திருக்காங்க. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் கல்யாணி எம் ஃபோரை நூத்தி இருபத்தி ஆறு யூனிட் ஆர்டர் செஞ்சாங்க. பட் ரெண்டே வருஷத்துல அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது வர ஷார்ட் டைம்லயே வந்து கல்யாணி குரூப் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அது வந்து அவர்களுடைய பாசிட்டிவிட்டியை காட்டுது. அது மட்டும் இல்லாம அவர்களுடைய கெப்பாசிட்டி வந்து இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா பிளான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா அவர்கள் வந்து ஒரு மாசத்துக்கே இன்னும் முப்பது யூனிட் அதிகமாக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி கணக்கு போடும்போது வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபது யூனிட் வந்து அவங்களால அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆக்சுவலா நூத்தி இருபத்தாறு யூனிட் வந்து சுமார் நூத்தி எழுபத்தி ஏழு கோடிக்கு ஆர்டர் செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ஹை ஆல்டிடியூட் சூடோ சேட்டலைட்டில் ஒரு முக்கியமான சோதனையை நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரி நிகழ்த்தியிருக்காங்க. இதன் மூலமாக ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா கடல் மட்டத்திலிருந்து சுமார் இருபத்தி மூணாயிரம் அடி உயரம் வரை வெற்றிகரமாக பறந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை அந்த விமானம் பண்ணியிருக்கு. ஆக்சுவலா இது ஸ்கேல் டவுன் மாடலாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா சொல்லணும்னா கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் பறந்திருக்கு. ரீசன்ட் டைம்ல நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரி இன்னொரு சோதனையை நிகழ்த்தினாங்க. இதன் மூலமா ஒரு பதினோரு மீட்டர் லென்த்தில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கிலோ எடையுள்ள ஒரு சின்ன விமானத்தை ரெடி பண்ணாங்க. அது வந்து கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் தொடர்ந்து விண்ணில் பறந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்தது. அதன் பிறகு இப்பொழுது மூணு கிலோமீட்டர் அப்படிங்கிற ஹைட்டை வந்து கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் அப்படிங்கிற ஹைட்டை வந்து மாத்திருக்காங்க. ஆக்சுவலா அவர்களுடைய ஃபியூச்சர் பிளான் படி கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஹைட்டை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா அவர்களுடைய ஃபியூச்சர் பிளான் படி சோலார் பேனல் மூலமா கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு வருஷம் தொடர்ந்து விண்ணிலேயே வந்து இருக்கணும். அது பேட்டரி மூலமா சார்ஜ் ஆயிட்டு தொடர்ந்து அந்த சூடோ சேட்டலைட் மூலமா போலி செயற்கை போல் போல இயங்கணும். இது வந்து தொடர்ந்து வந்து இந்தியாவுக்கு கண்காணிச்சுட்டு நிறைய உதவியை கொடுத்துட்டே இருக்கணும். அதுதான் வந்து இந்த சூடோ சேட்டலைட்டுடைய ஒரு முக்கியமான பிளானா வந்து பார்க்கப்படுகிறது. நியூ ஸ்பேஸ் ரிசர்ச் லேபரேட்டரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட எட்டு மீட்டர் லென்த் கொண்ட ரக்கை வந்து ஸ்கேல் டவுன் மாடலா ரெடி பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா வெற்றிகரமாக சோதனையும் செஞ்சிருக்காங்க. அவர்களுடைய பிளான் படி இன்னும் ரெண்டு டு மூணு வருஷத்துல ஃபுல் டவுன் மாடலை ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ரெண்டு நிறுவனத்தினுடைய ஃபுல் டவுன் மாடல் வந்து ரெடி ஆச்சுன்னா வருங்காலத்துல கடற்படைக்கும் இராணுவ படைக்கும் ஒப்படைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த போலி செயற்கைக்கோள் மூலமா இந்தியாவினுடைய செலவை பல மடங்கு குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jayant.